அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். ராஜசத்தில் சாத்வீகம் பார்த்தோம், ராஜசத்தில் ராஜசம். இந்த உணர்ச்சி பிளம்பு என்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர்கள்தான். எல் என்றால் எண்ணெய். நமது குறிப்பறிந்து வேலை செய்வார்கள். ஏதேனும் ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு உண்டு. நெடுந்தூர பயணம் இவர்களுக்கு பிடிக்கும். வேகமாக வண்டி ஓட்டுவது இவர்களுக்கு பிடிக்கும். விஷப்பரீட்சை பார்ப்பது இவர்களுக்கு பிடிக்கும். அதாவது எந்த ஒரு கஷ்டமான வேலையையும் செய்து முடித்து வெற்றி பெறுவது என்பதும், வெற்றி பெற்றார் என்று பலர் சொல்வதும் இவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. கருணை உண்டு. எந்த அளவிற்கு கருணை உண்டோ அந்த அளவிற்கு கடுமையும் உண்டு. யாரேனும் எளியோர் கஷ்டப்பட்டால், அப்படி கஷ்டப்படுபவர் இவரிடம் வந்து நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்ல வேண்டாம். அவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தாலே போதும், இவர் கரம் அங்கே நீளும். பொதுநல தொண்டர் என்ற வரிசையில் இவர் வருகிறார். உணர்ச்சி பெருக்கு உண்டு. அடக்கி ஆளும் ஒரு இடத்தை இவர் விரும்புவார், அடைவார். எப்பாடுபட்டாவது அடைவார். இவரை பார்க்கும்போது பலருக்கும் என்ன நினைவு வரும் என்று சொன்னால், இவரிடம் நாம் ஏதேனும் வைத்து கொண்டால் நமக்கு ஆபத்தாகிவிடுமே என்ற ஒரு பயம் ஏற்படுவதற்கே வாய்ப்பு இருக்கிறது. நல்லவர்களா? நல்லவர்கள்தான். வல்லவர்களா? அதுதான் பெரும்பகுதி. நற்குணமும் உண்டு. இந்த வல்லமை காட்டும் குணம் அதிகம். இவரை நம்பி யாரும் கெட்டுப்போக மாட்டார்கள். நம்பியோரை கைவிடார் இவர். அந்த அளவுக்கு ஒரு குணம் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் எதற்கு தகுதியானவர்கள்?
நியாயம் நடந்தேற, இந்த நியாயம் நடந்தேற செல்லுகையில் அங்கே சில விபரீதங்கள் ஏற்பட்டு நாம் காயம்படவும் வாய்ப்பு உண்டு என்று சொன்னால் கூட இவர்கள் செல்ல தயங்க மாட்டார்கள். சொல்லப்போனால் அது போன்ற ஒரு விஷயத்தை தான் இவர்கள் விரும்புவார்கள். வன்முறையில் இவர்களுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் வன்முறையில் ஈடுபட தயங்க மாட்டார்கள் சந்தர்ப்பம் வாய்க்கும் போது. பெண்ணாயினும் இதே குணம்தான். இது போன்ற ராஜச ராஜச குணம் உள்ள ஒரு பெண்ணை ஒருவர் மணந்து மனைவியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பாரேயானால் அந்த வீடு சொர்க்கமாக இருக்கும். ஏதோ தன்னுடைய முதல் குழந்தையை காப்பது போல் தன் கணவனை காப்பார். அப்படிப்பட்ட ஒரு குணமும் இவர்களுக்கு உண்டு. மொத்தத்தில் இவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாமல் ஒருவர் இருந்தால் அவர் இவரால் நல்லபடியாக வாழ்வார். இதுதான் உண்மை. அன்பர்களே, ராஜசத்தில் ராஜசம் பார்த்தோம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களை உறுத்தி கொண்டிருந்த ஒரு தொந்தரவை புத்திசாலித்தனமாக அகற்றுகின்ற உங்கள் முயற்சி வெற்றி பெறுகின்ற காரணத்தால், வெற்றி பெற்ற காரணத்தினால் ஏற்படும் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் பெற வேண்டிய ஒன்றிற்காக கூடுதல் அலைச்சல் ஒன்று இன்று உங்களுக்கு நிகழும். மிதுன ராசி அன்பர்களே, எல்லோரும் ரசிக்கும்படியான ஒரு பேச்சை, எல்லோரும் விரும்பும்படியான ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது ஒரு முயற்சி உங்களது உயர்வுக்காக இருக்கிறது. சற்று கடுமையான முயற்சி என்றாலும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இன்றைய முயற்சியால் நீங்கள் அடைய இருக்கும் வெற்றி நாளைய தினம் உயர்ந்த இடத்தில் உங்களை உட்கார வைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் உண்டு. குறிப்பாக பண விரயம் உண்டு. பண விஷயத்தில் இன்று நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். கைப்பொருள் கூட காணாமல் போகலாம். கன்னிராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இந்த அளவு லாபத்தை நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். நூறு எதிர்பார்த்தீர்கள், ஆயிரம் வந்தது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் இன்று மட்டும் கிடைக்க இருக்கும் லாபத்தை வேண்டி அல்ல, நாளைய தினத்தையும் அதற்கு அப்பாற்பட்ட நாட்களையும் இணைத்து பெற இருக்கின்ற லாபத்தை கருதி இருக்கும். நெடுநாள் திட்டம் ஒன்று இன்று உங்களால் அரங்கேற்றப்படும். விருச்சக ராசி அன்பர்களே, மதிக்கத்தகுந்த ஒரு பெரியவரால் நீங்கள் மதிக்கப்படும் நாள் இந்த நாள். அவர் மிகவும் விரும்புகின்ற ஒரு செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக முடித்தமையால் இது நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, காரிய வெற்றிக்காக ஏதேனும் ஒரு புது முயற்சியை மேற்கொள்வோம் என்று நீங்கள் நினைத்தால் இன்று அதை செய்யாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஆற்றும் ஒரு புது முயற்சி நஷ்டத்தை கொடுக்கும் என்று காட்டுகிறது. எனவே இன்று அதை செய்யாதீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, புகழுக்குரிய ஒரு செயலை நல்லபடியாக செய்து முடித்த காரணத்தால் ஒரு பட்டம், ஒரு பதவி உங்களுக்கு இன்று கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, தேவையற்ற ஒரு பகை இன்று வந்து சேருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்று எல்லோரிடமும் எல்லா விஷயங்களிலும் சற்று கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வீண் பகை வருவதற்கு வாய்ப்பு உள்ள காரணத்தால். மீனராசி அன்பர்களே, எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு நல்ல காரியத்தை அவர்களால் நடத்திட முடியாத அளவுக்கு உண்டான அந்த நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி காட்டுகின்றீர்கள். மதிப்பு உயர்கின்றது. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.